கர்த்தருடைய பரிசுத்த நாமத்தினாலே இதை பார்த்து கொண்டிருக்கிற யாவரையும் JG Shiloh channel மூலமாய் உங்களை வாழ்த்தி வரவேற்கிறேன். 2கொரிந்தியர் அதிகாரம் 4 வசனம் 17. அதி சீக்கிரத்தில் நீங்கும் லேசான உபத்திரவம் மிகவும் அதிகமான நித்திய கனமகிமையை உண்டாக்குகிறது. உங்கள் வாழ்வில் அனுபவிக்கும் உபத்திரவங்களை பெரிதாக பார்த்து பயந்து கொண்டிருக்கிறீங்களா? பயப்படாதீங்க. அதி சீக்கிரத்தில் நீங்கும் இந்த லேசான உபத்திரவம் என்று கர்த்தர் சொல்கிறார். கோலியாத்தை கண்டு சவுல் அஞ்சின போது தாவீது தேவ பலத்தோடு கோலியாத்தை வீழ்த்தி நித்திய மகிமையை பெற்றுக்கொண்டார். உபத்திரவங்கள் எவ்வளவு பெரியதாயினும் நம் தேவன் அதை காட்டிலும் பெரியவராய் இருக்கிறார். உபத்திரவம் அழிவுக்காக அல்ல, உங்களுக்கு நித்திய மகிமையை தருவதற்கே. அதி சீக்கிரத்தில் நீங்கிவிடும் இந்த லேசான உபத்திரவம், அதி சீக்கிரத்தில் நீங்கிவிடும் இந்த லேசான உபத்திரவம். ஆமென். ஹல்லேலூயா. கர்த்தர் உங்களையும் உங்கள் குடும்பங்கள் யாவரையும் ஆசீர்வதிப்பாராக. May God bless you.